பொழுது இந்த ஆலயமானது புனிதப்படுத்தப்படுகின்ற ஜெபத்தை சொல்லி குருவானவர் இந்த ஆலயத்தையும் பலிபீடத்தையும் சில சிலுவை பாதை படங்களையும் அர்ச்சிக்கின்றார். புதிய சுரூபங்களையும் ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. அனைத்தையும் படைத்தாளும் எல்லாம் வல்ல எங்கள் அன்பு தந்தையாக இறைவா, நீர் என்றும் எல்லாராலும் போற்றப்படுவீராக. உமது கருணையினால் இந்த அழகிய ஆலயத்தை இங்கே கூடியிருக்கின்ற இந்த மக்களுக்கும் இதனுடைய பொறுப்பாக இருக்கின்ற அருட்தந்தைக்கும் உரியதாக கொடுத்திருக்கின்றீர். மத அமைதியும் அருளும் இந்த ஆலயத்திலே என்றும் தங்குவனவாக. இந்த ஆலயத்தை சார்ந்த குடும்பத்தார் அனைவரும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி கொண்டு வாழ ஒருவருக்கொருவர் துணையாயிருப்பார்களாக. இவர்கள் கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே பங்கு கொண்டு உடலிலும் உள்ளத்திலும் என்றும் நலம் பெற்று வாழ துணையாயிருப்பீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. இப்பொழுது பதிலுரை பாடல். உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
வாழ்வு.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கி இருப்பவர், ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். பல்லவி. உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு. ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடனின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். பல்லவி. உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு. இரவின் திகிலுக்கும் பகலின் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சிட மாட்டீர். பல்லவி. உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு. தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். பல்லவி. உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
செபிப்போமாக. எங்கள் அன்பு தந்தையார் இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மை போற்றி புகழுகிறோம். இந்த புதிய ஆலயத்தில் உம்முடைய பேருதவியும் பராமரிப்பும் கண்டு உணர்ந்து உம்மை வாழ்த்தி போற்றுகிறோம். விண்ணக வீட்டின் முன்னடையாளமான இந்த எழில்மிகு ஆலயத்தை ஆசீர்வதித்து அர்ச்சித்து உமது மாட்சிமை இந்த இல்லத்தை ஆட்கொள்ள பணிவன்போடு கெஞ்சி கேட்கிறோம். இந்த புதிய ஆலயத்தை இவர்கள் புதுப்பித்து முடிக்க போதிய செலவினங்களையும் கடின உழைப்பையும் பாதுகாப்பையும் அளித்ததற்காக உமக்கு நன்றி நவிழுகின்றோம். எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தார். இங்கே காலடி எடுத்து வைத்து ஜெபிக்க உம்முடைய பிரசன்னத்தை சந்திக்க வருகின்ற ஒவ்வொரு பிள்ளையும் உம்முடைய கிருபைகளினாலே நிரப்பினார். மேலும் எங்கள் அன்பு தந்தையை நீரே அரணும் கோட்டையுமாக இருந்த இந்த இல்லத்தை பாதுகாத்துக் கொள்ளும். பரிசுத்தமான உம்முடைய அபிஷேக பிரசன்னம் இந்த ஆலயம் முழுவதும் எப்போதும் பரவி இருப்பதாக. மேலும் இங்கே இவர்கள் புதியதாக கட்டியிருக்கின்ற இந்த பலிபீடத்தையும் ஆசீர்வதித்து அர்ச்சித்தருளும். இந்த பலிபீடம் இதோ ஆண்டவர் இயேசுவின் பிரசன்னமாக இருக்கின்றது. எனவே இந்த பலிபீடத்தின் மேல் ஒப்பு கொடுக்கப்படுகின்ற காணிக்கைகளை நீரே ஏற்று ஏற்றுக்கொள்ளும். எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து இயேசு வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இப்பொழுது இந்த பலிபீடமும் ஆலயமும் இது ஆசீர்வதிக்கப்படுகின்றது. முதலிலே குருவானவர் தூபம் காட்டுவார். பிறகு இந்த ஆலயம் முழுவதும் தீர்த்தம் தெளிக்கப்படும், பலிபீடத்துக்கும் தெளிக்கப்படும். எனவே அந்த சமயத்திலே இயேசு புல்லினால் இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்போம். இப்பொழுது இங்கே இருக்கின்ற இந்த சிலுவை பாதை படங்களையும் புதிய சுரூபங்களையும் குருவானவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, உமது ஒரே பேறான திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் தியானிக்க நாங்கள் தேர்ந்தெடுத்து இங்கே நிறுவியிருக்கின்ற இந்த படங்களை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை தாழ்மையாக கேட்கின்றோம். மேலும் இங்கே புதியதாக வாங்கப்பட்டிருக்கின்ற இந்த திருச்சுரூபங்களையும் குழந்தை இயேசுவின் திருச்சுரூபத்தையும் குல வேளாங்கண்ணி மாதாவினுடைய திருச்சுரூபத்தையும் பாடுபட்ட இயேசுவின் ஆண்டவருடைய சிலுவை சிலுவையும் ஆசீர்வதித்து அர்ச்சித்தருளும். இந்த படங்களின் முன்பாகவும் இந்த சுரூபங்களின் முன்பாகவும் உம்மை பக்தியோடு வழிபடும் மக்கள் அனைவரும் இவ்வாழ்வில் உமது அருளை தொடர்ந்து பெற்று மறுவாழ்வில் முடிவில்லாத மகிமை அடைய உதவி செய்தல் ஆண்டவராக அதே கிறிஸ்து இயேசு வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருப்பலியினுடைய முடிவிலே நன்மை வாங்கின பிற்பாடு நற்கருணை பெட்டியானது ஆசீர்வதிக்கப்படும். இயேசு புள்ளினால் பாடுவோம். இந்த ஓரத்தில் இருக்கவங்க கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
ஈசோ புள்ளினால் என்மேல் தெளித்தீர் ஆண்டவரே, நான் தூய்மையாவே. நீரே என்னை கழுவ நாளும் உரை பணிதனிலும் வெண்மையாவே. இறைவா உமது இரக்க பெருக்கிற்கு ஏற்ப என்னே இரக்கம் கொள்வீர். பிதாவும் சுதனும் தூய ஆவியும் துதியும் புகழும் ஒன்றாய் பெருக. ஈசோ புள்ளினால் என்மேல் தெளித்தீர் ஆண்டவரே, நான் தூய்மையாவே. நீரே என்னை கழுவ நாளும் உரை பணிதனிலும் வெண்மையாவே. இறைவா உமது இரக்க பெருக்கிற்கு ஏற்ப என்னே இரக்கம் கொள்வீர்.
எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஆலயத்தையும் இந்த பலிப்பீடத்தையும் இந்த சிலுவை பாதை படங்களையும் அதே போல புதிய சுரூபங்களையும் நாம் புனிதப்படுத்தி இருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு முறையும் குருவானவர் சொன்னது போல ஆண்டவருடைய பிரசன்னத்தை இங்கே நீங்கள் உய்த்து உண உணருங்கள்.